Hi friends, Bhagyalakshmi upcoming review பார்க்கலாம். நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு கிளம்புறாங்க. செனி வந்து யார் கூட போகணும் அப்படின்ட்டு கீழே டாக்ஸி பிடிக்கிறாங்க. ஆனால் டாக்ஸி எதுவுமே கிடைக்கல. நானே கொண்டு போய் விட்டு வரேன், டே சாவியை குடுறான்னு செழியன்ட்டு வந்து சாவியை கேட்குறாங்க. நீ சும்மா இருடா அப்படின்னு தாத்தா அதட்டிடுறாங்க. நீயே கொண்டு போய் விடுற அப்படிங்கிறாங்க. பல போராட்டங்களுக்கு நடுவில் சரின்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க. செனி பாப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டு விடைபெற்று கிளம்புறாங்க. செனியும் செழியனும் ஒன்றா காரில் போகிறாங்க. காரில் போயிட்டே இருக்காங்க. அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க பொண்டாட்டியை, குழந்தையும் பார்த்து ரசிக்கிறாங்க. அப்படியே போயிட்டுருக்கு, பாட்டு ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீடு போயிடுது. வீடு போய் சேர்ந்த கையோட இறங்குறாங்க. செனி இறங்குன கையோட அவங்க அப்பா வர்றாங்க. அவங்க அப்பா வந்த கையோட யாரை கேட்டுறா என் பிள்ளைய கூப்பிட்டு வந்த, எதுக்குடா வந்த நாயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறங்கி வர்றாங்க இல்லையா. செழியன் இறங்குன கையோட சம்மத்தி அப்படியே பயங்கரமாக டோஸ் விட்றாங்க. என் பொண்ணு முகத்திலே முழிக்காதடா, நாளைக்கே டைவர்ஸ் ஆகும்போது நீ எதுக்குடா வந்த அப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. அப்பா எதுக்குப்பா அவரை திட்டுறீங்க அப்படிங்கிறாங்க. நீ ஏம்மா அப்படி பண்ண, என் பேச்சை மீறி போயிட்டில, இனிமேல் என் முகத்தில் முழிக்காத, ஏற்கனவே இப்படித்தான் அவன் முக்கியம்னு போனேன், இப்போ மறுபடியும் அவன் முக்கியம்னு போயிட்டியா அப்படிங்கிறாங்க. அப்படியே பயங்கரமாக அப்படி காட்டு மிராண்டித்தனமாக பேசுகிறாங்க. கேவலமாக அசிங்கமாக பேசிடுறாங்களா, கை வச்சு அடிச்சிடுறாங்க செழியனை. அதனால ஆத்திரம் தாங்கம்மா, நிறுத்துங்கப்பா, அவர் என்னமோ பண்ணிட்டாரு, ஏதோ முடிஞ்சு போச்சு, அதுக்காக அவரை நீங்கள் இப்படி பேசுவீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, எப்படிம்மா பேச முடியும், இந்த குழந்தைய தொடுறதுக்கு அவனுக்கு அருகதை இல்லை, அவன் பிள்ளையே இல்லை போ. பா என்னப்பா அவன் பிள்ளை இல்லைன்னு சொன்னால் என்ன நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி, என்னவா இருந்தாலும் இருந்துட்டு போதுமா, உனக்கு நான் பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை அவனை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற, என் பேச்சை கேட்டு இருக்காந்தா இரு, இல்லைன்னா இப்போ என் தலையை முழிட்டு போயிரு அப்படிங்கிறாங்க செனி அப்பா. உடனே செனி இருந்துட்டு செழியன் பேச போகிறாங்க. வேணாம் நீங்கள் விட்டுருங்க, அவர் உங்களை பேசுகிறாங்க, இப்போ என்ன எனக்கு என்ன இருக்க இடம் நினச்சிங்களா, நான் வாங்க நான் செழியன் கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு செழியனை கூப்பிட்றாங்க. செழியனுக்கு சந்தோஷம் தாங்கலை. சரி நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, செனியை கூட்டிகிட்டு காரில் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு செனியோட செழியன் வர்றதை பார்த்துட்டு எல்லாரும் வீடே சந்தோஷப்படுது. என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. போனவ திரும்பி வந்துட்டீங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறதா, எதுவும் பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, செனி என் கூட வரணும்னு ஆசைப்பட்டா நான் கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. ரொம்ப தான் உங்கள் அப்பன் பண்ணுறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. விடுங்க, அவரோட குணம் அப்படித்தான், பேத்தியை பார்க்காம இருப்பாங்களா, வந்துருவாங்க சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. எப்படியோ சனி எனக்கு நீ வந்து சேர்ந்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம், உனக்கு எப்போ மனசு மாறுதோ நீ என் பையனை ஏற்றுக்கோ, அது வரைக்கும் நீ நம்ம வீட்டில் பொண்ணா நீங்கள் இருமா அப்படிங்கிறாங்க. சரிங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. குழந்தைய பார்த்து தூக்கி கொஞ்சுறாங்க ஈஸ்வரி பாட்டி, அந்த இனியா பாப்பா, அவ்வளோ பேர் சந்தோஷமாக இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் நல்லா இருக்கும்ல, இப்படி தான் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.